चंदे उकीरड्यासी गाडीले जालंधरासी परी त्या महात्म्यासी नाही वाटला विषाद.
இந்த ஓவியின் பொருளாவது, கோபிச்சந்தன் எனும் அரசன் மகான் ஜாலந்தரரை சாணக்குவியலில் புதைத்தான். ஆனால் அந்த மகான் அதற்காக மனம் வருந்தவில்லை. இந்த ஓவியில் ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் அவர்கள் குறிப்பிடும் கோபிச்சந்தன் யார், அவன் எதற்காக ஜாலந்தரரை சாணக்குவியலில் புதைத்தான் போன்ற விஷயங்களை இந்த விளக்கத்தில் காணலாம். ஜாலந்தர் அக்னியின் மகனாக ஹஸ்தினாபுர அரசன் பிருகத்ரவனின் சோமயாகத்தில் பிறந்தவர் என்பதை ஏற்கனவே நாம் ஓவி அறுபதில் பார்த்தோம். அவர் உலக நன்மைக்காக தீர்த்த யாத்திரை செல்லத் தொடங்கினார். அதற்கு தேவைப்படும் தொகையை வைக்கோல் பொதியை தலையில் சுமந்து சென்று விற்று பயன்படுத்தினார். அக்னி தேவன் தன் மகன் இவ்வாறு கஷ்டப்படுவதைக் கண்டு வாயுதேவனிடம் சென்று ஜாலந்தர் தலையில் பொதியை சுமக்கும் போது அவருக்கு தெரியாமல் அந்த சுமையை தாங்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார். அதன்பின் ஜாலந்தரின் தலைக்கு மேல் வைக்கோல் பொதி அந்தரத்தில் மிதந்தவாறு அவரோடு பயணிக்கும். அதாவது வாயு பகவான் அதை சுமந்தார். ஆனால் இந்த விஷயம் எதுவும் ஜாலந்தருக்கு தெரியாது. அவர் தீர்த்த யாத்திரையாக ஹேலப்பட்டணம் என்ற நாட்டில் பயணிக்கையில் அந்நாட்டின் அரசன் கோபிச்சந்த் என்பவனின் தாயான ராஜமாதா மைனாவதி வைக்கோல் பொதி மிதக்கும் அதிசயத்தை கண்டு வியந்தாள். இந்த ஜாலந்தரருக்கு பல ஆன்மீக சக்திகள் இருந்தபோதும் அவற்றை அவர் வெளிப்படுத்தக்கூடாது என்ற எண்ணம் கொண்டிருந்த போதும் இந்த அதிசயம் நிகழ்ந்ததைக் கண்டு ராஜமாதா வியந்தாள். இயல்பாகவே ஆன்ம நாட்டம் கொண்ட மைனாவதி ஜாலந்தரே தன்னுடைய குரு என்று மானசீகமாக கருதத் தொடங்கி அவருக்கு சேவையும் செய்தாள். ஜாலந்தர் எவ்வளவோ தடுத்தும் அவள் வலுக்கட்டாயமாக ஜாலந்தருக்கு சேவை செய்தாள். வயதான அவளுடைய குரு பக்தியை சோதிக்க அவளது மடியில் தலை வைத்து படுத்திருக்கையில் மைனாவதி அவருக்கு விசிறி வீசி குரு சேவை செய்தாள். அப்போது ஒரு பெரிய கரு ஒன்றை தோன்றச் செய்து அவளுடைய தொடையை குடையச் செய்தார். இதனால் இரத்தம் கொட்டியது. எனினும் குரு சேவை தடைபடக்கூடாது என்று குரு விழித்து விடாதவாறு அவள் வலியை பொறுத்து கொண்டாள்.
ஓடிய இரத்தம் பட்டு விழித்த ஜாலந்தர் கண் விழித்த பிறகு அவளுடைய குரு பக்தியை மெச்சி அவளுக்கு தீட்சை அளித்து உபதேசம் செய்தார். அப்போது உடனடியாக நிர்விகல்ப சமாதியில் ஆழ்ந்த மைனாவதி தன் மகனான கோபிச்சந்தும் ஜாலந்தரை குருவாக ஏற்க வேண்டும் என்று கோபிச்சந்தை ஜாலந்தரிடம் சென்று பணியுமாறு வற்புறுத்தினாள். கோபிச்சந்திற்கு பட்டத்தரசிகள் இருபத்தெட்டு பேர். பட்டத்து ராணி லுமாவந்தி மற்றும் ஏனைய ராணிகளும் இது ஜாலந்தரரை அரசராக்கிவிட்டு ஆட்சியை கைப்பற்ற ராஜமாதா மைனாவதியின் சதித்திட்டம் என்று கோபிச்சந்திடம் துர்போதனை செய்தனர். ஏன் அவ்வாறு செய்தார்கள் என்றால், எங்கே கோபிச்சந்தும் சந்நியாச வாழ்வை ஏற்றுவிடுவாரோ என்ற பயத்தின் காரணமாக இவ்வாறு துர்போதனை செய்தனர். இதை உண்மை என்று நம்பிய கோபிச்சந்தும் சில மந்திரிகளுடன் சேர்ந்து ஜாலந்தரரை ஒரு பாழடைந்த கிணற்றில் தள்ளி குப்பை கூளம், சாணம் இவற்றால் அந்த கிணற்றை நிரப்பிவிட்டான். ஜாலந்தரர் என்ன ஆனார் என்று யாருக்கும் தெரியவில்லை. மைனாவதி, லுமாவந்தி உட்பட யாருக்குமே எதுவும் தெரியவில்லை. சிறிது காலத்திற்கு பிறகு கோரக்கர் ஹேலப்பட்டணத்தின் வழியாக செல்லுகையில் அங்கு மாயமான ஜாலந்தரரை பற்றி சொல்ல உரத்த குரலில் அலக் நிரஞ்சன் என்று அவர் கர்ஜிக்கையில் பூமிக்கு அடியிலிருந்து நான் ஜாலந்தர் என்ற குரல் கேட்டது. அவரிடம் கேட்டு விவரம் அறிந்த கோரக்ஷர் கோபிச்சந்தை பஸ்பமாக்கி ஜாலந்தரரை வெளியே எடுக்கிறேன் என்று சொல்ல, ஜாலந்தரரோ நடக்க இருப்பதை உணர்ந்து என் சீடன் கானிஃப் என்னை வெளியே எடுப்பான், கோபிச்சந்தும் நற்கதி அடைவான் என்றார். பிறகு கோரக்ஷர் மூலம் விவரம் அறிந்த கானிஃப்நாத் ஹேலப்பட்டணம் வந்து கோபிச்சந்தை சந்தித்தபோது கானிஃபை குருவாக கோபிச்சந்த் வேண்ட கானிஃப் ஜாலந்தரர் புதைக்கப்பட்ட விஷயத்தை வெளிப்படுத்தினார். இதனால் அதிர்வடைந்த மைனாவதி, லுமாவந்தி உள்ளிட்ட அனைவரும் மன்னிப்பு கேட்க கோபிச்சந்துடன் ஜாலந்தரரை மீட்க கானிஃப் ஒரு விசித்திரமான லீலை செய்தார். ராஜா கோபிச்சந்திடம் அவரை போல் ஐந்து சிலைகள் வெவ்வேறு உலோகங்களினால் செய்யச் சொன்னார்.
சிலையை கிணற்றின் மேல் வைத்து கிணற்றை கோடரியால் தோண்டச் சொன்னார். அந்த குப்பை கூளங்கள் நிரப்பப்பட்ட அந்த கிணற்றிலிருந்து யார் தோண்டுவது என்ற குரல் வந்தபோது கோபிசந்த் என்று சொல்லப்பட்டவுடன் அச்சிலை எரிந்து போனது. இவ்வாறு ஐந்து சிலைகளும் வரிசையாக ஒன்றன் பின் ஒன்றாக எரிந்தபின் வெளியே ஜாலந்தரர் வந்தபோது கோபிச்சந்தை சிரஞ்சீவியாக இருக்க வாழ்த்தினார். ஜாலந்தரர் விரும்பாத போதுமே அக்னியின் மகனான அவருக்கு இழைக்கப்பட்ட அநீதியின் காரணமாக அக்னி தேவனின் கோபத்தின் விளைவாக சிலைகள் எரிந்தன. எனினும் கூட ஜாலந்தரரின் அளவு கடந்த கருணையால் கோபிச்சந்த் சிரஞ்சீவியானான். இதையே இந்த எழுபத்தி எட்டாவது ஓவியிலும் அடுத்து நாம் பார்க்க போகின்ற எழுபத்து ஒன்பதாவது ஓவியிலும் தாஸ்கனு மகராஜ் குறிப்பிடுகின்றார். இந்த மகான்களுக்கு தண்டிக்கக்கூடிய குணம் இல்லை என்பதை இங்கு குறிப்பிட்டு சொல்வதற்காக இந்த உதாரணத்தை அவர் குறிப்பிட்டுள்ளார். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல் என்ற குறளை இது நமக்கு நினைவுபடுத்துகின்றது. ஜெய் சாய்ராம்.